ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான கண்டென்ட்டில் தாங்க வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னுடைய வீடியோ பார்க்காதவங்க, முன்னாடி போட்ட பதிவுகளெல்லாம் பார்க்காதவங்க என்னுடைய சேனலுக்குள்ளே போய் பார்க்கலாங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இன்றைக்கி பார்க்க போகிற கண்டென்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மனைவிகளுடைய வருத்தம்ங்க. அதாவது என் கணவர் வந்து என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாரு, என்னை வந்து ஒரு உயிராக மதிக்க மாட்டேங்கிறாரு, என்னை ஒரு மனைவியாக நேசிக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருடைய ஃபீலிங்ஸ் இருக்குங்க. இது கண்டிப்பாக உண்மையானது தான். ஏன்னா பெண்ணாகிய ஒவ்வொரு பெண்ணுக்கும் தான் ஒரு பெண்ணுடைய வருத்தங்கள் வேதனைகள் புரியுங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா பெண்கள் வருத்தப்படக்கூடிய காலத்தில் இந்த ஜென்ரேஷன் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஸோ குழந்தைங்களுக்காகவே தன்னையே அர்ப்பணிச்சுட்டு அதுதான் உலகம் அப்படின்ற மாதிரி போயிடுறாங்க. சில பேர் பிடிக்காமல் கூட நிறைய பேர் பிள்ளைகளுக்காக கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டுருக்காங்க, வெளியே சொல்ல முடியாமல். ஏன்னா வெளியே சொன்னால் அசிங்கம், நம்ம அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சால் வருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு தனக்குள்ளேயே புழுங்கிட்டு ஒவ்வொரு நாளும் காலங்களை கடந்து தம் பிள்ளைகளுக்காகவே தன்னையே அர்ப்பணிச்சுக்கிட்டு போகக்கூடிய ஒரு உயிர்னு பார்த்தீங்கன்னா அது மனைவி மட்டும்தாங்க. தயவு செய்து கணவன்மார்கள், உங்களுடைய அம்மா உங்களை உண்மையாக நல்லா வளர்த்துருக்காங்கன்னா அதுக்கு அடையாளமாக நீங்கள் மனைவியை பார்த்துக்கக்கூடிய விதம் மட்டும்தாங்க அதை உணர்த்துமே, வெளிப்படுத்தும். ஸோ அதாவது மனைவியை சரியாக பார்த்துக்கலன்னா உங்கள் அம்மா உங்களை சரியாக வளர்க்கலன்னு சொல்லிட்டு தான் இந்த உலகம் சொல்லும். ஸோ தயவு செய்து மனைவியை மதிக்க கற்றுக்கோங்க, மனைவியை ஒரு உயிராக நேசிக்க கற்றுக்கோங்க. மனைவி உங்களுடைய உடலும் உயிரும் சேர்ந்த ஒரு கலவைன்னு நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். ஸோ மனைவின்றவங்க உங்களுக்காக எல்லா உறவுகளையும் விட்டுட்டு தன் தன்னுடைய உலகம், தன்னுடைய உறவு, தன்னுடைய சொந்தம் எல்லாமே நீங்கள் அப்படின்னு நினச்சிட்டு உங்களுடைய திருமண பந்தத்தில் இணைஞ்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த மனைவிக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்கள் தாங்க ஒவ்வொரு விஷயத்துலையும் கண்டுபிடிச்சி செய்யணும். பெண்கள் நிறைய பேர் வாய் விட்டு கேட்பாங்க. சில பே சில பெண்கள் சொல்ல முடியாமல் உள்ளேயே புழுங்கிட்டு அழுதுட்ருப்பாங்க. ஸோ அதனால் மனைவிகளுக்கு என்ன தேவைன்னு உண்மையான கணவன் அறிஞ்சிருந்தால் அவங்க உண்மையான கணவனாக இருக்கக்கூடும். இல்லைன்னா நிறைய பேர் பாருங்கள், நீங்கள் சம்பாதிக்கிறது ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் இருக்குங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த இருபதாயிரம் முப்பதாயிரத்துல டெய்லி ஐநூறுரூபா இல்லை இரநூறுபா அப்படின்னு செலவு பண்ணுவீங்க. அது எதுக்காக? உங்களுடைய சுய இச்சைகளுக்காக, உங்களுடைய குடி பழக்கத்திற்காக, மற்ற தேவையில்லாத பேட் ஹேபிட்ஸ்க்காக தான் உங்கள் நீங்கள் ஒவ்வொரு நாளும் அந்த இரநூறுபாவோ நூறுரூபாவோ செலவு பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாம் எடுத்து வச்சாலே உங்களுடைய மனைவிக்கோ உங்களுடைய பிள்ளைகளுக்கோ சந்தோஷம் கொடுக்க முடியுமா? முடியாதாங்க. தயவு செய்து தவறான பாதையில் இருக்கிறவங்க, தவறான பழக்க வழக்கத்தில் இருக்கிறவங்க, இந்த பதிவை கேட்டுட்டு இருக்கிறவங்க நீங்களாக இருந்தீங்கன்னா உங்கள் மனைவி படுகிற வேதனையை வேதனையை புரிஞ்சு நம்ம மனைவிக்கு இனி பிடிக்காத எந்த செயலும் நம்ம இனி செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு தீர்மானம் பண்ணுங்க. உங்கள் மனைவிக்கு பிடிக்காத எந்த விஷயமோ அது கடைசி வரைக்கும் உங்கள் குடும்பத்துக்குள்ள பிரச்சனையை உண்டு பண்ணும். உங்கள் குடும்பம் நிம்மதியாக இருக்கணும், உங்கள் குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும்னா மனைவி சொல் பேச்சு கேட்டு நடங்க. ஏன்னா மனைவி சொல்கிறவங்க அவங்களுக்கு சுய இன்பத்துக்காக சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக இது நம்மளுக்கு நன்மையை தரும் அப்படின்னு ஆயிரம் தடவை யோசிப்பாங்க ஒரு பெண். ஆனால் ஆண் அப்படி கிடையாதுங்க. அதனால் யோசிக்கும் திறனோ சிந்திக்கும் திறனோ பெண்களுக்கு அதிகம். அதனால் பெண் இப்படி சொல்கிறாங்கன்னா அவங்களுடைய சொல்லை நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உயர்ந்த கோபுரத்தில் நீங்கள் இருப்பீங்க. அன் எவ்வளோ பேர் உங்களை இழிவாக பேசியிருந்தாலும், எவ்வளோ பேர் உங்களை தாழ்மையாக நினச்சிருந்தாலும் அவங்க முன்னாடி நீங்கள் உசந்த நிலைமையில இருப்பீங்க. அதனால் மனைவி சொல் பேச்சு கேளுங்க. மனைவி இந்த தப்பை செய்யாதன்னு சொன்னாங்கன்னா செய்யாதீங்க. இந்த வழிக்கு போகாதுன்னு சொன்னீங்கன்னா போகாதீங்க. அந்த மாதிரி நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்க. வேலையை முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு வராமல் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு முக்கியம், ஃப்ரெண்ட்ஸோடு நான் உட்காந்து பேசிட்டு தான் வருவேன், ஃப்ரெண்ட்ஸோட அரட்டை. உண்மையாக நல்ல நண்பர்கள் உருவாக்கி வைப்பது நல்லது தான். ஆனால் அந்த நண்பர்கள் மூலிமா உங்கள் குடும்ப நிம்மதி கெடுதுன்னா அப்படிப்பட்ட நண்பர்கள் தேவையில்லைங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குள்ளே ஏதாவது ஒரு சின்ன கெட்ட பழக்கம் இருந்தாலும் அது நம்மளுக்குள்ளேயும் தொடரும். ஸோ அதனால் நம்ம வந்து அந்த மாதிரி விஷயங்கள் மனைவிக்கு பிடிக்காத செயல்கள் செய்யாதீங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் குழந்தை இல்லை என் மனைவிக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவங்க உங்கள் மனைவியை காயப்படுத்துவாங்க. அந்த குழந்தை இல்லாததுக்கு காரணம் நீயா நானான்னு நினைக்கிறத விட அது எப்படி சரி பண்ணுறதுன்னு நீங்கள் யோசித்து பண்ணிங்கன்னா அந்த குழந்தை கண்டிப்பாக சீக்கிரத்தில் பிறக்க வாய்ப்பு இருக்குங்க. ஓ மனைவியை நீங்கள் தவறாக நினைக்கிறனால அந்த மனைவி என்ன செய்வாங்க, அவங்களுக்கு தெரியுமா எனக்கு குழந்தை பிறக்காது அப்படின்னு சொல்லிட்டு? கெ கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஸோ அதனால் மனைவியை நீங்கள் நேசிக்க கற்றுக்கோங்க. மனைவிக்கு ஆசை, விருப்பம், பாசம்னு எல்லாமே இருக்குங்க. அதை புரிஞ்சு நீங்கள் நினச்சிக்கிட்டே நடந்தீங்கன்னா அவங்களும் கண்டிப்பாக உங்களை ஆயிரம் மடங்கு நேசிப்பாங்க. ஸோ மனைவிக்கு குழந்தை இல்லைன்னா அதுக்கு என்ன செய்யணுமோ அதை ட்ரீட் பண்ணுங்கள். மனைவியை குறை சொல்லாதீங்க. ஏன்னா குறைன்றது ஒவ்வொரு உடல்லையும் கிடையாது, மனசு சார்ந்து தாங்க. நீங்கள் அவங்கள குறைப்படுத்துறனால காயப்படுத்துறனால குறைகள் அதிகமாகுமே தவிர குறைகள் தீர்ந்து போக வாய்ப்பு கிடையாது. ஸோ அந்த குறைகளை தீர்க்க என்ன மருந்து போடணுமோ அந்த மருந்தை உங்கள் வார்த்தையாலையும் உங்கள் பாசத்தாலையும் போட்டு ஆ ஆற்றுங்க. கண்டிப்பாக சீக்கிரத்தில் உங்கள் இருவருக்கும் குழந்தை பிறக்குங்க. பார்க்கக்கூடிய சொல் பார்க்கக்கூடியவர்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் ஃபங்க்ஷனுக்குலாம் போனீங்கன்னா ரிலேஷன் ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், உன் ரிலேஷன் ஃபங்க்ஷனுக்கு நீ போ, என் ரிலேஷன் ஃபங்க்ஷனுக்கு நான் போகிறேன், இது என்னங்க இது? அப்போ என்னங்க நீங்கள் ஒரு கணவன் மனைவி? தயவு செய்து எங்கே போனாலும் உங்கள் வீடு எங்கள் வீடுன்னு பிரித்து பேசாதீங்க. உங்கள் ரிலேஷன் எங்கள் ரிலேஷன் பிரித்து பேசாதீங்க. ஏன்னா ரிலேஷன்றது நம்ம இருவரும் சேர்ந்து உறவாக மாறிட்டோம். அப்போது அந்த உறவு உன் உறவாக இருந்தாலும் என் உறவாக இருந்தாலும் அது நம்ம உறவுன்னு சொல்லுங்கள். ஸோ அதனால் அவங்க உறவுக்கு நான் போகல, இவங்க உறவுக்கு போகல அப்படின்னு விருப்ப வெறுப்பை காமிக்காதீங்க. இருவருக்கும் நான் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் வாமா போகலாம் அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ அந்த மாதிரி எந்த ஃபங்க்ஷன் இருந்தாலும் மிஸ் பண்ணாமல் குடும்பமாக போயிட்டு ப்ளெஸ்ஸிங் பண்ணிட்டு வாங்க.
இருவரும் தனித்தனியாக போகிறனால அந்த இடத்துல அன்பு மற்றவங்க எதிர்க்க வெளிப்படாது. ஸோ மற்றவங்க இடத்தில் வெளிப்படணுமோ இல்லையோ, நம்ம மனசுக்குள்ளே உண்மையான அன்பு இருந்தால் இருவரும் சேர்ந்து அந்த திருமண காரியமோ ஏதோ நல்ல விஷயங்கள் இருந்தாலும் ஒன்றுபட்டு போயிட்டு வருவீங்க. ஸோ அந்த அன்பை நீங்கள் எல்லாருக்கும் காமிக்கணுன்னா ஃபேமிலியாக போயிட்டு வாங்க. அதுதான் ரொம்ப காட் கிரேஸாகவும் இருக்கும், ப்ளெஸ்ஸிங்காகவும் இருக்கும். ஒரு நல்ல ஒரு நன்மையை சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு விஷயமா உங்கள் குடும்பத்துக்கு மாறுங்க. ஸோ அதுக்காக நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை. ஸோ குடிப்பழக்கமாக இருந்தாலும் சரி, கெட்ட பழக்கமாக இருந்தாலும் சரி, காயப்படுத்தாதீங்க உங்கள் மனைவியை. எந்த விஷயத்துலையும் குறை சொல்லாதீங்க. குறையாக இருந்தாலும் உட்காந்து பேசுனீங்கன்னா அது நிறையா மாறிடுங்க. ஸோ குடும்பத்துக்குள்ளே ஒருவருக்கு ஒரு புரிஞ்சு வாழ்கிறது தான் வாழ்க்கை. நீயா நானான்னு போட்டி போடாதீங்க, விட்டு கொடுத்து போயிடுங்க. அது மனைவி விட்டு கொடுக்கலனாலும் கணவன் விட்டு கொடுங்க. நீங்கள் எழுந்திரிச்சோன்னே உங்கள் மனைவியை ஒரு நிமிஷம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க, தலையை தடவி விடுங்க. உங்கள் மனைவியோட கோபம் ஃபுல்லாக ஜீரோவில் போயிடுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒரு சண்டைக்கு போய் நம்ம எவ்வளோ பெரிய ஈகோவோ எவ்வளோ பெரிய கோபமோ காமிச்சு நம்மளுடைய குடும்ப வாழ்க்கையில் விரிசல் உண்டாக்க வேண்டாம். ஸோ ஒற்றுமையாக வாழ்ந்து மனைவியை நேசித்து பிள்ளைகளை நேசித்து நம்மளை நம்மளோட உயிரோடு கலந்த ஒரு மனைவி, நம்ம உயிர்லேருந்து வந்த ஒரு உயிர் குழந்தைகள் அப்படின்னு நினச்சிட்டு சந்தோஷமான வாழ்க்கையில் போ போய் கடந்து வாழ்க்கையை மகிமையாக வாழ்ந்து நிறைவாக்குவோங்க. குழந்தைகளுக்கும் நல்ல ஒரு வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுப்போம். கண்டிப்பாக இந்த பதிவு பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது யாருக்காவது பயனாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது வரைக்கும் என்னுடைய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நல்ல ஒரு பதிவில் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.